வானத்தில ஒளி கீத்து கீத்து பொறக்குதம்மா, வறண்டு கிடக்கும் பூமிக்குள்ள புது ஊத்து ஒண்ணு தொறக்குதம்மா. மனசு நிரம்பி சிரிக்குதம்மா, கருப்பு சிவப்பு கம்பளம் விரிக்குதம்மா.
கூட்டணி சின்னம் அண்ணன் சுப்பராயன் அவர்கள் வெற்றி உறுதி உறுதியா நம்முடைய கூட்டணி கட்சி சேர்ந்த அன்பு சகோதரர்களை சந்திச்சு தயவு செய்து நம்முடைய கதிர் அரிவாள் சின்னத்துல வாக்களிச்சு அவரை வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்க அப்படின்னு உங்ககிட்ட அன்போடு வேண்டுகோள் வைக்கிறதுக்காக வந்திருந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்த பிறகுதான் தெரியுது, நீங்க நீங்களாம் ஏற்கனவே வெற்றியை உறுதி செஞ்சுட்டு வெற்றி செய்திக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க. கரெக்டா? தமிழ்நாட்டு மக்களுக்காக கொடுத்த குரலுக்காக அவரை ஜெயிக்க வச்சு குறைஞ்சது ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அவரை வெற்றி பெற வைக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக கேட்கிறேன், இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக கேட்கின்றேன். வருகின்ற வெள்ளிக்கிழமை கதிர் அரிவாள் சின்னத்துல அண்ணன் சுப்பராயன் அவர்களுக்கு வாக்களிச்சு ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.